வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து பீக்கங்காய் குழம்பு பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சுவையான ஒரு பீக்கங்காய் குழம்பு உங்களுக்கு சிம்பிளாக பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வாணலியை காய வச்சு சீக்கிரம் பண்ணிடலாம் இந்த குழம்பு. ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்து, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 வெந்தயம், நல்லா வாசனையாக இருக்கும். வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இது உடச்சிட்டு போடுங்க. இல்லாட்டி அப்படியே போட்டிங்கன்னா வெடிச்சிடும். முழுசாக போடாதீங்க. 1/2 கிலோ பீக்கங்காய் வெட்டி வச்சுருக்கிறேன் பாருங்கள். தோல் சீவிட்டு கழுவிட்டு தோல் சீவிட்டு வைங்க. இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வெந்திருந்தால் போதும். வெங்காயம் ரொம்ப செவக்க வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் பொடி கலருக்காக போட்டுக்கலாம். 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியாக, அதையும் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த பீக்கங்காயை அதில் கொட்டிக்கிறலாம். பீக்கங்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். மூடி வச்சோம், வேகட்டும். இந்த பீக்கங்காய் குழம்புக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறேன். கொஞ்சமாக சிம்பிளாக பாருங்கள். 2 கீத்து தேங்காய் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதை போட்டுக்கலாம். நிறையா போட வேண்டாம், நான் கொஞ்சம் தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக போடுறேன். 2 கீத்து தேங்காய், 2 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி. பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூனு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போதும், அதிகம் போடாதீங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பொட்டுக்கடலை பீக்கங்காய்க்கு போட்டு அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கலவையை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பீக்கங்காய் அப்படியே கட் பண்ணி பார்த்தீங்கன்னா கட் ஆகும். கட் ஆச்சுன்னா முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இந்த கலவையை போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள், இந்த கலவையை போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகா பொடி வச்சுருக்கிறேன், போட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. திக்னஸ் எப்படி உங்களுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருக்குது. நீ ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டிருக்கோம் இல்லையா, இன்னும் திக்காகும் குழம்பு. உடச்சக்கடலை போட்டு அரைச்சி பாருங்கள். அது ஆப்ஷன் தான், வேணும்னா போடுங்க, வேணாட்டி தேங்காய் ஒரு துண்டு இஞ்சி வெள்ளை பூண்டு போட்டு அரைச்சி ஊற்றுங்க. உடச்சக்கடலை போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்துலலாம் நாங்கள் உடச்சக்கடலை அரைச்சி தான் ஊற்றுவாங்க. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே. மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். கேஸ் ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன் பாட்டி. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம் கொஞ்சம். குழம்பு நல்லா வாசனை வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் 4 முட்டை வச்சுருக்கேன் பாருங்கள். 4 முட்டையை அதில் உடச்சி ஊற்றிக்கலாம். அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். திறந்து பார்க்கலாம். இப்போ பெரிய கரண்டி போடாதீங்க.
கேஸ் பாட்டி ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதுங்க நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம், ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. 4 முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. கேஸை ஸ்லோவாக வைங்க, கிண்டக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா முட்டையெல்லாம் தூள் தூளாயிரும். உங்களுக்கு இந்த பீக்கங்காயும் முட்டையும் போட்ட குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த குழம்புடைய முட்டையும் பீக்கங்காய் குழம்பு, பீக்கங்காயும் முட்டையும் போட்ட குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள் ஒரு தடவை இதே மாதிரி. ஓகேவா? Thank you.